கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். யாரு? கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்கின்ற பொழுது கணவு கடவுளுக்கு கணக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். உதாரணமாக மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறில் வாசிக்கிறோம். மனிதன் பேசக்கூடிய பயனற்ற சொற்கள் ஒவ்வொன்றுக்கும் அவதூறான வார்த்தைகளை பேசுகிறோம், பழிச்சொற்களை பேசுகிறோம், தீர்ப்பிடுகிறோம், பொய் சொல்லுகிறோம், பொய் சாட்சி சொல்லுகிறோம், பழிச்சொல் சொல்லுகிறோம், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறோம், சாப வார்த்தைகளை பேசுகிறோம், கடவுளுக்கு பிடிக்காத, பிரியமில்லாத, பிரமாணிக்கமில்லாத கடும் சொற்களை பேசுகிறோம், பிறர் மனம் புண்படும்படியான வார்த்தைகளை பேசுகிறோம். எல்லாம் பேசிவிட்டு ஒன்றும் பேசாத போல இருந்து விடுகிறோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு காரணம் சொல்றாரு, இவங்கெல்லாம் பேசிவிட்டு பேசுறதுக்கு மனம் வருந்தாதபடி, மன்னிப்பு கேட்காதபடி அவர்கள் ஏனோ தானோ என்று இருப்பார்கள் சொன்னால் இறுதி நாட்களில் கணக்கு கேட்கப்படும் என்று சொல்லுகிறார். அதான் இங்கே வாசிக்கிறோம் மத்தேயு நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுல, மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு பயனற்ற சொற்களுக்கும் இறுதி நாட்களில் கணக்கு கேட்கப்படும். அப்ப நமக்கு என்ன சொல்றாருனாக்கா, வாயின் வார்த்தைகளில் கவனமாக இருப்போம். வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்பதாகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி என்னுடைய என்னுடைய வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கும் கடவுளுக்கும் நலமானதாய், ஆண்டவருக்கு பிரியமானதாய் இருக்கும் என்று சொன்னால் உள்ளத்தின் நிறைவின்றே வாய் பேசும் என்று சொல்கிறார் அல்லவா? அப்போ உள்ளத்தில் இயேசுவின் வார்த்தையை சுமந்திருக்க வேண்டும். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினாறில் வாசிப்பது போல, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவளத்தோடு உங்கள் இருதயங்களில் குடிக்கொள்வதாக. இந்த உள்ளத்தில் என்னுடைய வார்த்தை நிறைந்திருக்கும் என்று சொன்னால், அந்த நிறைந்திருக்கப்பட்ட இந்த வார்த்தையை தியானிப்போம் என்று சொன்னால், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம் என்று சொன்னால், என் வாய் நின்று வருகிற வார்த்தைகள் நலமானதாக இருக்கும். பயன் உள்ளவற்றை பேசி எரேமியா பதினஞ்சு பத்தொன்பதின் படி இறைவாக்கினராய் மாறுமே தவிர பயன் அற்றவற்றை பேசி கணக்கு கேட்கக்கூடிய அபாயகரமான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட மாட்டோம். ஆகவே கடவுளுக்கு கணக்கு கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டாம். நாம் செய்யக்கூடிய நல்காரியங்களை அவர் கணக்கில் எடுத்துக்கொள்கின்ற சூழ்நிலைக்கு நாம் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.